வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
இனிய காலை வணக்கங்கள் என் அன்பார்ந்த உறவுகளே. நான் உங்களோட சின்ன வழிகிட்டேன், வேலைக்கு போகிறதுக்கு வழிகிட்டேன். நேற்று கேட்டிருந்தது, நான் நினைக்கிறேன் பரமேஸ்வரியா காண்டு நினைக்கிறேன். அநேகமாக எங்கடா வேலைக்கு போகிறாண்டு. நான் யாழ்ப்பாணம் இங்கேருந்து நாச்சிக்குடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வேலைக்கு போகிறேன்னா கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர், அப்புறம் வர்றதுக்கு 70 கிலோமீட்டர், 140 கிலோமீட்டர். போகிறதுக்கும் வரத்துக்கும் கிட்டத்தட்ட 3 மணி நேரங்கள் வேணும். ரைட், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். கொமெண்ட்ஸ்லேயும் நான் கீழே போட்டு விட்றேன், பிரச்சனை இல்லை. எல்லோருக்கும் காலை வணக்கம். அதுக்கு முதல் கடவுளுக்கு நன்றி. அருமையான ஒரு காலை பொழுது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழுந்திருப்பது உயிரோட எழும்பி எங்களுடைய வேலைகளை எங்களுடைய கடமைகளை தொடங்குவது அந்த இறைவனங்களில் காட்டுற ஒரு மகத்தான ஒரு அன்பாகத்தான் நான் நினைக்கிறேன். ரைட், அந்த உணர்வுகளை வந்து இப்படி இயற்கையோட வாழ்க்கை உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா, அவ்வளோ ஒரு அழகிய உலகத்தை மனிதர்களுக்காக இங்கே நடமாடுகிற, இங்கே இந்த உலகத்தில் வசிக்கிற ஏனைய உயிரினங்களுக்காக கடவுள் படைச்சு கொடுத்து விட்டுருக்கிறார்ன்றதை வந்து இந்த இயற்கையோட வாழ்க்கையில உணரலாம். ரைட், வளமையான 5 மணிக்கு முதல் எழும்பிடுவேன். அநேகமாக 5 மணி இல்லாட்டி 5 மணிக்கு முதல் எழும்புறேன் நான். இன்றைக்கு அப்படி தான் எழும்பிட்டு திரும்ப படுத்துட்டேன். அரை மணி நேரத்துக்கிட்ட திரும்ப நித்திரை கொண்டு போட்டு பிறகு நான் எழும்பி அவசர அவசரமாக வலிக்கிட்டு 6:15க்கு பஸ் எடுக்கணும். இப்போ வேகமாக போய்கொண்டிருக்கிறேன். இப்போயே கொஞ்சம் டூ லேட். ரைட், நாங்கள் நேற்று தினத்தில் நகர வாழ்வுக்கும் இந்த கிராமத்து வாழ்வுக்கும் இடையிலான ஒரு இருக்கிற வித்தியாசங்கள் சம்மந்தமாக காய்ச்சிருந்தோம் நாங்கள். அதில் ஒரு அதே நான் கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு. அதில் ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் சுவிஸில் இருந்தேன். எனக்கு பிடித்த ஒரு உலகத்திலேயே வந்து ஒரு எனக்கு விருப்பமான ஒரு நாடு ஜெர்மனி. அதை விட பிடிக்கும். ஏனென்றால் அங்கே நான் ஒரு நாளாவது போகணும்னு ஆசைப்படுறேன் ஜெர்மனிக்கு. எனக்கு என்ன உதவியா சின்னலேருந்து ஜெர்மனிக்கு போகணும்னு ஆசை. ரைட், இறைவன் நாடினால் இன்ஷா அல்லா என்று சொல்வார்கள். ரைட், இறைவன் நாடினால் எல்லாமே கடவுள் தானே. கடவுள் மனசு வைத்தால் எனக்கு அங்கே போகக்கூடிய மாதிரி ஒரு கொடுப்பனம் இருக்குமென்று சொன்னால் கட்டாயம் ஜெர்மனிக்கு நான் போவேன். அங்கேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ரைட், சுவிஸில் இருந்த அந்த அக்கா போட்ட கொமெண்ட் சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். வாரன் பார்ப்போம் அந்த கொமெண்ட்ஸ் என்னென்று. ரைட்டு, அதில் Ruby Rajendran என்று சொல்லி ஒரு அக்கா கொமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. என்னென்றால், தம்பி நான் சுவிஸில் இருந்து விடுமுறைக்கு யாழ்ப்பாணம் வரைக்க அங்கே எங்கட ஆட்களை பார்த்தால் அவைக்கு 100 மீட்டர் கூட நடக்கவும் கஷ்டமாம், சமைத்து சாப்பிட கஷ்டம், வீடு சும்மா வைத்திருக்க கஷ்டம், சும்மா இல்லை சுத்தமாக வச்சிருக்க கஷ்டம், ஏன் தங்களை தாங்கள் கவனிப்பது கூட தெரியாதா, கஷ்டமா, அது எனக்கு விளங்க இல்லை, எல்லாரையும் சொல்லவில்லை தம்பி என்று சொல்லி போட்டுக்கிறாங்க. பிறகு 60 தொடக்கம் 70 வீதமான ஆட்கள் வாழ்க்கை வீதமான ஆட்கள்ன்ற வாழ்க்கை சோம்பேறித்தனமாக இருக்கும். மிகுதி 30 தொடக்கம் 40% ஆட்கள் ஓடுவார்கள், எதற்காக ஓடுகிறார்கள் என அவர்களுக்கே தெரியாது. ரைட், இப்படி ஒரு கொமெண்ட்ஸை வந்து சுவிஸிலிருந்து யாழ்ப்பாணம் வருகை தந்த Ruby Rajendran என்ற ஒரு சகோதரி, ஒரு உறவு கீழே கொமெண்ட்ஸில் வந்து அந்த கடைசியாக நான் கிராமத்து வாழ்க்கையும் நகரத்து வாழ்க்கை, Village life vs city life என்ற அந்த காணொலியில் பதிவிட்டிருந்ததுனா இப்போ அதுக்கு கீழே கொமெண்ட்ஸ் போட்டிருந்தவன். உண்மைதான், யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, நகர்ப்புறங்களில் வாழ்கிற நிறைய பேர் கிராமப்புறங்கள்லேயும் வந்து இப்படியான ஆட்கள் இப்போ உருவாகி கொண்டே வராங்களே. ஏனென்றால் இப்போ படிப்பு அப்படி இப்படின்லாம் போய் இப்போ வீட்டில் வந்து வேலைகள் தங்களுடைய பரம்பரை தொழில்களை கூட அவங்க கைவிட்டு நகரத்தை நோக்கி நகர்ற போக்கு, மற்றது கிராமத்தில் இருந்து கொண்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவ்விதமான வேலைகளை வந்து கூடுதலாக வந்து பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டெக்னாலஜி சார்ந்த ஸ்ட்ரீம் எல்லாம் வந்து படிக்கிறாங்க. பின்ன அந்த போக்கு வந்து இப்போ அதிகரித்து கொண்டு போகுது. ரைட், உண்மையாகவே அன்றாடம் எங்களுடைய வேலைகளை எங்களுடைய கடமைகளை வந்து நாங்கள் செய்யணும். அக்கா சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கிற வேலைகளை வந்து அது ஒரு நல்ல எக்ஸசைஸ். காலமாக முத்தம் இருக்குமென்னு சொன்னால் வீட்டை சுற்றி ஸ்பேஸ் இருக்குமென்னு சொன்னால் அதை துப்புரவாக்குறது, மற்ற வீட்டை கூட்டுறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஆக்கள வீட்டில் நான் டவுன் பக்கம் பார்த்துருக்குறேன், ஒற்றையெல்லாம் பிடிச்சி போயிருக்கும், சரியான டஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயே இருந்து ஃபோனை வச்சு விளையாடி கொண்டிருப்பாங்க, இல்லாட்டில் சும்மா இருப்பாங்க.
நான் திரும்ப திரும்ப நகர பகுதிகளை குற்றப்படுத்துகிறேன் இல்லை, அக்கா சொன்ன மாதிரி எல்லாரும் இல்லை, அப்படி சில திருந்த வேண்டிய ஆட்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நோய் நிலைமைகளை உருவாக்கும். ரைட், வீட்டை வந்து சுத்தமாக வச்சிருக்காட்டில் பின்னால் பாத்ரூம்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து சில வீடுகளில் போயிடலாது. அப்போ ஏற்கனவே சிட்டியே வந்து மாசடைஞ்சிரும் கேட்க எங்களோட வீடுகளும் வந்து சிட்டியில் வாழ்கிறவங்களுடைய வீடுகளும் வந்து அவ்விதமான ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்கும்னு சொன்னால் அது எங்களுக்கு தான் நோய் நிலைமைகளை வந்து உருவாக்கும். அடுத்த விஷயம் என்று சொன்னால் அக்கா சொல்லியிருந்தாங்க, Ruby Rajendran அக்கா சொல்லியிருந்தாங்க அப்படி என்று சொன்னால் தங்களுக்கான உணவுகளை தயாரித்து உண்பதில் கூட அவங்க சோம்பேறித்தனம் காட்டுறாங்க. உண்மையான விஷயம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இப்போ நிறைய வெளிநாட்டு உணவு கடைகள் வந்து வந்திருக்குது. வெளிநாட்டில் இருந்து வந்து நிறைய பேர் அவங்களோட உறவினர்கள் சொந்தக்காராக்கள் வந்து காசுகளை வந்து இங்கே இருக்கிறார்களுக்கு அனுப்புகிறாங்க. ஏனென்று சொன்னால் அவைக்கு அதை கொஞ்சம் காசு அங்கேருந்து அனுப்ப இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து நிறைய காசு தானே. இப்போ அந்த காசை கொண்டு போய் பீட்சாவில் இல்லாட்டில் பர்கர் கிங்கில் கேஎஃப்சியில் டொமினோஸில் மற்ற நிறைய கடைகள் வந்து கணக்கு வந்துருக்கு. சாப்பாடு கடை நிறைய வந்திருக்குது. அது மாதிரி இந்தியன்ஸ் ஆர்ஆர் பிரியாணி வந்திருக்குது. அப்புறம் காலிஃப் மற்ற நிறைய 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 கடைகள் வந்து வந்திருக்கு. இப்பயும் வரப்போகுது. அது மாதிரி வேறு டவுன் நகர பகுதிகளில் இருக்கிற ஆட்கள் வந்து வீடுகளில் உணவு உண்பதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் கடைகளில் உணவுகளை இது செய்யணும். மற்ற இப்போ ஓட பண்ணி இப்போ கடைகள் எல்லாத்துக்குமே வந்து நிறைய பிக்மி ஊபர்லாம் வந்துட்டுது. அதனால் சின்ன சின்ன கடைகள்ல இருந்தும் ஓட பண்ணி சாப்பிட்ற ஒரு நிலைமை வந்து உருவாயிட்டுது. ஏனென்றால் பாருங்க, ஊபர் பிக்மி எல்லாம் வந்து இங்கே வர்ற அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து ஏனென்றால் மக்கள் வீடுகளில் சும்மா இருந்தோண்டு அப்படி ஓட பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி ஆசைப்படுறீங்கன்னா மற்றது நேரங்களும் வந்து இப்போ போதாத மாதிரி அவங்களுக்கு இருக்குது. சரி, நான் கிட்ட வந்துட்டேன். பஸ்ஸில் போய் வரணும். இப்போ டவுன் அந்த சந்தைக்கு போகணுன்னு சொன்னால் இதுக்கு மேலே கதைக்க இல்லாத கொஞ்சம் நான் ஏர்லியாக கதைக்க ஆரம்பிச்சிருக்கலாம், பரவாயில்லை. மற்றது உண்மையாகவே அக்கா அங்கே சுவிஸை பொறுத்தளவில் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல வந்து உண்மையாகவே அங்கே நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இங்கே இருக்கிறார்கள் ஒருத்தருமே வேலை செய்ய மாட்டாங்க. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அக்கா நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. நன்றி அக்கா. மற்ற இங்கே ஓடிக்கொண்டிருக்கிற நாங்களும் எதற்காக ஓடுறோம், என்னத்துக்காக ஓடுறோம், ஏன் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தால் நன்றாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ரெண்டா காலையிலேருந்து பின்னர மட்டும் ஏதோ ஒரு தேவைக்காக நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓகே, எங்களுடைய ஓட்டம் இன்னும் முடியவில்லை. வாழ்நாள் ஃபுல்லாக மனிதர்கள் எல்லாருமே ஓடிக்கொண்டு தான் இருக்கணும். ஓகே, இந்த ஓட்டத்தில் வந்து உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக தனிநபர்கள் ஒவ்வொருவரும் வந்து எந்த அளவுக்கு டைம்ஸ் எடுத்து யோசித்து பார்க்குறீங்க, உங்களுடைய உடல் நிலைமை எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி உணவு பழக்க வழக்கங்களை மெயின்டைன் பண்ணுறீங்க, மற்றாக்களோட எப்படி உங்களுடைய என்னென்னு சொல்கிறது உறவு நிலை இருக்குது, இவ்விதமாக வந்து நிறைய விடயங்களை பற்றி ஒருக்கா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல. இந்த நான் வந்துட்டேன் டவுனுக்கு. ஓகே, பஸ் நிற்கிது, சிடிபி பஸ் தான். இன்றைக்கி பஸ்ஸெல்லாம் போக போகிறேன். கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு கொஞ்ச நேரம், அது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒருக்கா உங்களை பற்றியும் உங்களுடைய தனிநபர்கள் ஒவ்வொரு உங்களுடைய நலனை பற்றியும், எதற்காக இப்படியெல்லாம் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், என்னத்துக்காக, என்ன தேவைக்காக இப்படி நாங்கள் ஓடுறோம், இவ்வளோ இப்படி கஷ்டப்படுறோம், என்னத்துக்காக, யாருக்காகன்றதை வந்து ஒருக்கா அனலைஸ் பண்ணி பார்த்தால் அதுவும் ஒரு நல்ல விடயம். நன்றி அக்கா Ruby Rajendran, நன்றி. நல்ல விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து கதைப்போம் இதை பற்றி. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். City Life Vs village லைஃப்பை பற்றி கட்டாயம் தொடர்ந்து கதைக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.